அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Natchiyas Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, காலையிலேயே உங்கள் வெள்ளனோட முடிச்சுட்டாங்க. ஃபஜ்ர் தொழுதுட்டு ஒரு 5 நிமிஷம் படுத்தேன். எங்கே இந்த வெயிலில் படுக்க முடியுதோ எல்லாம் வச்சு காப்பாற்றேன். அதோட எந்திரிச்சு வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கேன் ஒரு வேலையாக. இந்த பாருங்கள், பழைய இது நிறையா இருந்துச்சுங்க. எவ்வளோ தாங்க நம்ம சாப்பிட முடியும்? அதனால் எல்லாத்தையும் எடுத்து வச்சுருந்தேன். சரி, நம்ம வந்து கையால் பிடிச்சி கில்லு வத்த மாதிரி போட்டுருவோம். வெயில் அடிக்கிற வெயிலுக்கு காஞ்சியும் நான் வந்து இது பொரித்து சாப்பிட்டா நல்லா சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு, அதனால் ஜீரகம் உப்பு எல்லாம் சேர்த்து மிக்சியில் ஒரு கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இப்படியே நம்ம கிள்ளி கிள்ளி வச்சோன்னு வைங்களேன், வெயிலில் அப்படியே சூப்பராக காஞ்சிரும். அப்புறம் நம்ம எடுத்து பொரித்து சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி தான் கிள்ளி கிள்ளி கையால் வைக்கணும். நான் ஃபுல்லாக போட்டுட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு சின்ன மரையில் வச்சுட்டேன், மீதி இருந்துச்சு. இதுவும் ஒரு மரையில் இப்படியுமே உருண்டையாக பிடிச்சி வச்சுட்டேன். இது ஏன் இவ்வளோ இவ்வளோ பெருசாக வச்சுருக்கேன்னு நினைக்காதீங்க. இந்த அடிக்கிற வெயிலுக்கு எல்லாமே நல்லா காஞ்சிடுச்சுன்னு வைங்களேன், குட்டி குட்டியாக போயிடும். இது தேவைப்படுறப்போ நம்ம வந்து எது கறி இல்லாதப்போ எண்ணெயில் பொரித்து சாப்பிட்டோம்னா இது பேர் படையம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஜீரகம் போட்டு வச்சுருக்கேன், நல்லதுங்க. வேஸ்ட்டாக எவ்வளோ சோறு மிஞ்சி போகுது வாயிலா ஜீவனுக்குள்ள வாசல் அவனுங்களுக்கு கொடுக்குறோம் தான். ரேஷன் அரிசியை தான் அவனுங்களுக்கு ஆக்கி போடுவோம் நாங்கள். அதனால் வந்து வேஸ்ட்டாக போகக்கூடாதுல்ல, எல்லாம் காசு போடுறதுலாங்க வாங்குறோம் அரிசி. அதனால் இன்றைக்கி இதை ரெடி பண்ணிட்டேன்னா, நீங்களும் இந்த மாதிரி இருந்தால் வேஸ்ட்டு பண்ணாமல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த காலத்தில் என்னோடய அம்மா இதை மாதிரி தான் செஞ்சு கொடுப்பாங்க எனக்கு. அதனால தான் நான் அந்த டேஸ்ட்டு எனக்கு ஒட்டுனதுனால தான் அது மாதிரி செய்கிறேன் நான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.